எங்க சட்டப்பேரவை பொறுத்தவரையில நான் எங்களை மக்கள் எதுக்கு அனுப்புறாங்க? சேலம் மேற்கு தொகுதி மக்கள் எனக்கு 1,06,000 பேர் வாக்களித்து 3 லட்சம் மக்களுடைய பிரதிநிதியாக என்னை அனுப்புகிறார்கள். எதுக்காக? என்னுடைய தொகுதி சார்ந்த குறைகள், நிறைகள், பிரச்சனைகளை இங்க எடுத்து வைக்கணும்னு சொல்லி அனுப்புறாங்க. நாங்க வர்றோம், ஒரு கேள்வி கேட்கிறோம். கேள்வி கேட்கும் பொழுது என்னுடைய முகத்தை மறைக்கப்பட்டிருக்கிறது. முகம் மட்டும் என் முகம் இல்லை, சபாநாயகரும் நம்ம இவரும் மட்டுமே இருக்கிறாங்க, அமைச்சர் மட்டுமே இருக்கிறாங்க. என்ன காரணத்தினால என்ன மறைக்கப்பட்டிருக்கிறது? இது எனக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே இதுதான். ஆளுங்கட்சி சேர்ந்த உறுப்பினர்களை தவிர வேற யார் முகத்தையும் காட்டுறது இல்லைன்னா சட்டமன்றத்தை ஏன் நடத்தணும்? இதெல்லாம் ஜனநாயகமா? ஜனநாயக நாடா? வேற என்ன நாடு சொல்லுங்க?
ஏன் சார் மறைக்கிறாங்க அந்த மாதிரி?
தெரியலையே, நீங்க தான் கேட்கணும்.
இல்ல, நீங்க தான் கேட்கணும். நீங்க தான் சட்டம்.
நீங்க சபாநாயகர் கேளுங்க போய். நான் சபாநாயகர் கேட்க போறேன். ஏங்க டெக்னிக்கல் அருளுக்கு மட்டுமா வரும் டெக்னிக்கல? அதிமுக காரங்களுக்கும் வருது.
இல்ல, அவங்க கருப்பு சட்டை போட்டிருக்காங்கன்னு அது
அவங்க கருப்பு சட்டை போட்டுருக்காங்க, நான் மஞ்சள் சட்டை தான் போட்டிருக்கேன். இது அந்த தொகுதியில இருந்து கேக்குறாங்க, நீ ஆன்லைன்ல பேசுறியா? உன் குரல் தானே, பேர் சொல்றாங்க, ஆன்லைன்ல பேசுறியா? இல்ல சபாநாயகர் உருவம் மாதிரி நீ டபுள் ஆக்ஷன் மாதிரி சபாநாயகர் முகமா ஏதாவது மாஸ்க் போட்டியான்னு என்ன கேக்குறாங்க. ஏங்க இந்த வினாக்கள் விடைகள் நேரம் வருதுங்க. இதுவரையில வினாக்கள் விடைகள் நேரத்துல எல்லாமே நேரலையில ஒளிபரப்புவாங்க. நான் கூட ஒரு துணை கேள்வி கேட்டேன். அந்த பக்கமே என்னன்னு தெரியல, எங்க பக்கமே திரும்ப மாட்டேங்குது கேமரா. இன்னைக்கு முழுக்க, இன்னைக்கு இல்ல, நேத்து இல்ல, முந்தா நேத்து இல்ல, 3 நாளுமே கேமராவை எதிர்கட்சி பக்கமே திருப்ப மாட்டேங்கிறாங்க. அதாவது இந்த எப்படி ஆளுங்கட்சி இருக்கிற அந்த இது மட்டும் நம்ம காமிக்கிறாங்க. நாங்க இருக்கிற பக்கமும் ஆளுங்கட்சி சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க. ஆனா எங்க பக்கம் எப்படி கேமராவை திருப்ப மாட்டேங்கிறாங்க.
சபாநாயகர் தொழில்நுட்ப கோளாறுன்றாரு, அதை எப்படி?
தொழில்நுட்ப காலம் என்ன கேமரா? ஒரு கேமரா இருக்குது, 10 கேமரா இருக்குதுங்க. அது தவறுங்க. அது தவறான கருத்தை சபாநாயகர் சொல்லக்கூடாதுல்ல,
அதிமுக காரங்க கருப்பு உடையில வந்திருக்காங்க, அதனால
அதனாலதான் காட்ட மாட்டேங்கிறான்னு சொல்றேன். எனக்கு தெரியல, நாங்க வரல, நாங்க பேசும்போது ஆமா வரல.
நீங்க காலையில கேள்வி எழுப்பியிருந்தீங்க, நீங்க போய் எந்த டிவிலையும் வரல, எதுவுமே வரல. நீங்க பேரவைத் தலைவர்கிட்ட கேட்கலாமே உங்க உரிமை.
நான் போய் கேட்டேன், அது அதை அப்படி அப்படியே எப்படி மழுப்புறாரு, அவ்வளவுதான்.
ரெண்டு நாளாவே தொழில்நுட்ப கோளாறு, அதை எப்படி ஏத்துக்கிறீங்க நீங்க?
தொழில்நுட்ப குறைலாம் ஒண்ணும் இல்லைங்க. தொழில்நுட்ப குறை எப்படி தொழில்நுட்ப குறை இருக்கும்? ஒரு பக்கம் மட்டும் தான் காமிக்கிறாங்க, ஒரு பக்கம் மட்டும் காமிக்குது. கழுத்து இப்படி பிடிச்சிச்சுன்னா இந்த பக்கம் தான் இப்படி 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 திரும்பி பார்க்க முடியாதா? சும்மா இது ஒரு காரணம், சப்பக்கட்டை. எதிர்கட்சியினுடைய குரல் வலை நசுக்கப்படுகிறதுங்க. அதிமுகவையும் திமுக அவர்களுக்கு ஜால்ரா போறவங்களை மட்டும்தான் டிவியில சட்டப்பேரவையிலிருந்து வெளியே செய்தி வருது. ஒரு பொதுவான கருத்தையோ தொகுதி கருத்தையோ சப்ஜெக்ட் சொல்றவங்கள குரல் வலை நசுக்கப்படுகிறது. சட்டமன்றத்தில் ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகம் இல்லை. அதான் பாருங்க, அவை முன்னவரே ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாரு. அவை முன்னவரே ரொம்ப ஆர்வமா பேசினாரு. அதிகாரிகள் யாருமே அவை மதிக்கிறதில்லை. இது அவை என்ன சும்மாவா 10 பேர் உட்கார்ந்து பேசுறதெல்லாம்? இது என்னது மாண்பு என்னதுங்க? நூற்றாண்டு கண்ட சபை, எத்தனை லட்சம் பேரு, எத்தனை எத்தனை கோடி பேர் tamilnadu முழுக்க ஓட்டு போட்டு இந்த 214 பேர் தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. இவர்களை அதிகாரிகள் மதிப்பதில்லை. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களை தவிர மற்ற யாரையும் டிவியில காமிக்கிறது இல்லைன்னா அப்புறம் என்னங்க ஜனநாயகம்?
சர்வாதிகாரம் தானே? இல்ல நான் உங்கள்கிட்ட கேட்கறேன் பத்திரிகை கிட்ட.
சார், அதிகாரிகள் இல்லைங்க, உங்க கட்சி சார்பில் நீங்களும் வலியுறுத்துனீங்களா?
ஆமா, நான் கடுமையா வலியுறுத்தினேன். அவர் வந்து இந்த மாதிரி எல்லா இடத்தையும் கேட்டுட்டு உட்காந்துருக்காருன்னு சொன்னார் சபாநாயகர். அப்படின்னா ஆன்லைன்லயே சட்டமன்றத்தை நடத்திடலாம். ஜூம் மீட்டிங்ல அவங்க அவங்க ஊர்ல உட்காந்துக்க வேண்டியது.
இல்ல, அதிகாரிகள் இருக்கணும்ன்றது எந்த ஏன்
234 பேரும். அது எனக்கு தெரியலைங்க. அதான் அவங்க சட்டப்பேரவையை அறுதி அதிகாரிகள் மதிக்கவில்லை என்பதுதான் அவை முன்னவர் அங்கே சொன்னார்.
ஏன் அவசியம் கேக்குறேன் சார்.
நாங்களும் அதை ஆமோதித்தோம்.